ஐயா சொல்லுங்க ஐயா.
முருகர் வந்து ஐயா பல விஷயங்கள் பண்ணிக்கிறாரு. இது போல் எனக்கு உயிரை காப்பாற்றி கொடுத்துருக்கிறாரு. நிறையா பேருக்கு நன்மை அடிச்சு கொடுத்துருக்கிறாரு. அவரை நினைச்சாவே எல்லாமே நன்மை உண்டாகும். அவரை நினைச்சாவே போதும்.
ஐயா நீங்கள் எங்கே எந்த எந்த ஊர்லேருந்து வரையா?
நான் சேலம் மாவட்டத்துலேருந்து வரேங்க.
ஐயா பாதயாத்திரையா வரையா?
ஆறுபடை ஆறுபடை
ஆறுபடையிலேருந்து. ஓ, அங்கேருந்து வரீங்களா ஐயா? நீங்கள் சூரசம்ஹாரம் வந்தீங்களா ஐயா? சூரசம்ஹாரம்.
சூரசங்காரம் அங்கே பார்த்துட்டேங்க.
ஓ, அங்கே பார்த்துட்டீங்களோ?
அதனால் கூட்டம் அதிகமாக இருந்தனால அங்கே வர முடியல.
ஓ.
சூரசங்காரம் அங்கே பார்த்துட்டோம். இதுமாதிரி பேச முடியும்.
திருச்செந்தூர் முருகருக்கு தனி பெருமை இருக்கு.
ம்.
இந்த முருகர் நம்ம வந்தோம்னா என்ன காரியம் நினைச்சாலும் நமக்கு அவர்கிட்ட கோரிக்கை வச்சா போதும், எல்லாமே சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடனுமே செந்தூர் நகரை சேர்ந்த சேவகா என்று திருநீர் அணிவோருக்கு மேவ வாராதே வினை. இந்த முருகரோட அழகை பார்த்தாலே நமக்கு கண்ணுல இருந்து தண்ணி வந்துடும். அப்பேற்பட்டவர். நாங்கள் ஆறு படையும் போய் வரோம். இப்போ நாங்கள் அஞ்சாவதா இங்கே திருச்செந்தூர் வந்திருக்கோம். அடுத்து கடைசியாக பழனி முடிப்போம்.
பழனி முருகன். நீங்கள் திருக்கல்யாணம் பார்க்கலையா?
திருக்கல்யாணம் நாங்கள் பழமுதிர் சோலையில பார்த்தோம்.
எத்தனை வருஷமா வரையா?
நாங்களே ஐயா, நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்துட்டு வரேங்க.
பதினஞ்சு வருஷமா?
ஆமாம்.
ஆ சரி. மு- முருகன் உங்களுக்கு ஏதாவது அற்புதம் பண்ணியிருக்காங்களா?
முருகன் நிறையா பண்ணி கொடுத்துருக்காரு.
நிறைய பண்ணியிருக்காரா? ஏதாவது?
கொஞ்சம் நஞ்சம் இல்லை, பயங்கரமாக பண்ணி கொடுக்குறாரு.
ம்.
போகிற உயிரெல்லாம் காப்பாற்றி கொடுத்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
அப்படியா?
குழந்தை வரம், ஒருத்தர் கஷ்டம், ஒருத்தர் வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு வரத்து, ஒரு குழந்தை பாக்கி இல்லாத கல்யாணம், ஒரு தீர போகிற உயிரை கூட காப்பாற்றி கொடுத்துருக்காரு.
ம். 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 ம்.
நிறைய நன்மை அணிஞ்சு கொடுத்துருக்காரு. அவர் நம்புறவங்களை கைவிட மாட்டார். வேல் உண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை. அந்த மாதிரி அவர் நம்புறவங்களுக்கு நேரடியாக வருவார். நேராக உள்ளடங்கி நேரடியாக வந்து செய்வார். செஞ்சு காட்டி கொடுத்துருக்கிறார்.
ஓ.
இது அது அறிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ம். சரி, உங்களுக்கு மிக்க நன்றி. சொல்லுங்க முருகன்.
முருகரை பற்றி சொல்ல போனாக்கி அது எண்ணில் அடங்காத அளவுக்கு சொல்லலாம். அவருடைய அற்புதமும் சரி, அவருடைய வேண்டுதலும் சரி, நம்ம என்ன நினைக்குமோ அதை நடத்தி கொடுப்பாரு. ஆஹ் சஷ்டி விரதம் ஒரு ஏழு நாள் இருக்கும். அந்த ஏழு நாளும் மௌன விரதம் இருக்கும், சாப்பிடாம இருக்காங்க, மிளகு மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஏழு நாளும் அவங்க என்ன நினைக்காங்களோ அந்த ஏழாவது நாள் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போகும்போது திருக்கல்யாணத்தை முடிச்சுட்டு ச கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் முடிஞ்ச மறுநாள் திருக்கல்யாணம். திருக்கல்யாணத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு அவங்க விரதத்தை முடிச்சு அதுக்கு அடுத்த வருஷம் அவங்க வேண்டுதல், கல்யாணம் முடியாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லாதவங்க எல்லாத்துக்குமே அவர் உடனே கை மேல பலன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து உடனே கிடைக்கும். இது வந்து அவருடைய அற்புதமான ஒரு பாக்கியம் நமக்கு. அதே போல திருக்கல்யாணமும் இந்த மாதிரி ஒரு சொற்கலோகத்துல நடக்கிற திருக்கல்யாணம் நம்ம எங்கேயுமே பார்த்தது கிடையாது. ஒரு இந்த திருக்கல்யாணத்துக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் பேர் வந்திருப்பாங்க.
இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது அற்புதம் நடந்ததா?
அற்புதம் காமிச்சாரா முருகர் திருக்கல்யாணம் போது?
அற்பு அற்புதம்னு
இன்னைக்கு இங்க ஃபுல்லா எங்களுக்கு தண்ணி சப்ளை பண்றது, இங்க உட்காந்து இவ்வளவு நேரம் எங்களை உட்கார வச்சு பாக்குறதே அதே பெரிய அற்புதம்
அதான்
ஆ அது கரெக்ட்.
இல்லையா? அது போதும் இல்ல எங்களுக்கு.
நாங்க நாங்க சர்வீஸ்க்குன்னு வந்தோம். உம் எங்களுக்கு எங்க சர்வீஸ் கிடை எங்க சர்வீஸ் கிடைக்குன்னு தெ- நினைக்க தெரியல.
நாங்க இங்க ஆறு நாளா சர்வீஸ்.
அவர் எங்களை கொண்டு மூலஸ்தானத்துல உள்ளால விட்டு நாங்க சர்வீஸ் பண்ணோம் அஞ்சு நாள். நே இன்னைக்கும் நேத்தைக்கும் வெளியே சர்வீஸ் பண்ணியிருக்கோம். அதுவே எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய அற்புதம் தான்.
ரொம்ப நன்றிக்கா. அக்கா, ஊர் எந்த ஊர் இருக்கா உங்களுக்கு?
எங்களுக்கு திருநெல்வேலி
திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம்.
திருநெல்வேலியா? மொத்தம் எத்தனை பேர் வந்திருக்கீங்க மொத்தம் கோயிலுக்கு?
நாங்க நாற்பது ஊர் வந்திருக்கோம்.
நாற்பது பேர் வந்திருக்கீங்களா?
ஆமா,
சரி சரி.
நாற்பது பேரும் தனி சர்வீஸ் தான்.
தனி சர்வீஸ். இந்த சர்வீஸ் பண்ணும்போது எப்படி மகிழ்ச்சியா இருந்தது மக்கள்?
ஐயோ ரொம்ப சந்தோஷம்.
அது சொல்ல முடியாத அளவு மகிழ்ச்சி.
ஆஹ் அதனுடைய எண்ணில் அடங்காதது.
ஏன்னா எங்களுக்கு அங்க மூலஸ்தானத்துல அந்த சர்வீஸ் கிடைச்சது, அது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.
அந்த மேம்
நாங்க வந்து
அங்க சாமி பாக்குறதுக்கே அந்த மக்களுங்களுக்கு தண்ணி குடிச்சு சப்ளை பண்றது அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப
திருக்கல்யாணம் நடக்கிற இடத்துல சர்வீஸ் கிடைச்சது.
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமா இருந்தது.
அது வந்து எண்ணிலே அடங்காததுதான்.
இன்னைக்கு இங்கேயும் அதே மாதிரி செஞ்சோம். இவ்வளவு நேரம் எங்களை அது உள்ள உட்கார வச்சது அதை விட சந்தோஷமா இருந்தது. இதுக்கு மேல எங்களுக்கு எதுவும் தேவையில்லை.
ஆமா, அற்புதம் சொல்லி அடக்காது.
அ- அற்புதத்தை வந்து எண்ணிலடங்காத அற்புதம்.
ஆ ஆமா, நாற்பது பேரும் தண்ணி தான் கொடுத்தோம். இந்த இறக்கி வச்சிருந்தாங்களே அந்த
இன்னொன்னு என்னன்னாக்க, கோயிலுக்கு உள்ளால நாங்க மூலஸ்தானத்துக்கு உள்ளால நாங்க சர்வீஸ் பண்ணது, நம்ம
இல்ல
இல்ல இல்ல
வீட்டுக்குள்ள நம்ம அப்பா நம்ம அம்மா அப்பா வீட்டுக்குள்ள நம்ம எப்படி விளையாடி நம்ம இது பண்ணுவோமோ சின்ன குழந்தையா இருக்கும்போது, அந்த அளவு சந்தோஷமா எல்லாருமே அனுபவிச்சோம்.
கருவறையில வந்து நாங்க ரெண்டு பேரு, அப்படி ரெண்டு ரெண்டு பேர்.
ஆறு நாள் இருக்குல்ல, ஆறு
இவ்வளவு மக்கள் நீ கூட்டத்துல கூட எல்லாத்தையும்
ஜாதகம் வந்து இந்த திரு முருகரை பத்தி சொல்லணும்னா, என் பையனுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு வரை கல்யாணம் முடியாம இருந்தது. அப்ப எல்லாரும் முருகருக்கு மாலை போட்டு பாத யாத்திரை போனா கல்யாணம் முடியும்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு வருஷம் பாத யாத்திரை ஒரே வருஷம் தான் வந்தான். மறு வருஷம் அவனுக்கு கல்யாணம் ஆயிட்டு குழந்தையும் உண்டானான். ஆஹ் உண்டாச்சு என் மருமகா. அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கிடைச்சது. என் பையனுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கிடைச்சது அவரை நோக்கி வந்ததுனால. அதுக்கப்புறம் நான் பாத யாத்திரை வரணும்னு ஆசைப்பட்டேன் ரொம்ப ரொம்ப நாளா. போன வருஷம் நான் தைப்பூசத்துக்கு பாத யாத்திரை வந்தேன். அதுக்கப்புறம் அடுத்து கும்பாபிஷேகத்துக்கு எனக்கு ஒரு மூணு நாள், இது என்னுடைய கொழுந்த முண்டாட்டி தான் அது, பேரு இந்த இருக்கே நளினி, அவங்களோட வந்து நான் நல்லா பணி செஞ்சேன். அன்னதான கூடத்துல பணி செஞ்சேன். அதுக்கப்புறம் அடுத்து வந்து நாற்பத்தெட்டாவது நாள் அந்த இதுக்கு தேரோட்டத்துக்கு வந்தோம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் பணி செஞ்சோம். அதுக்கப்புறம் இப்போ நான் சஷ்டிக்கு வந்து மூணு நாள் பணி, எல்லாமே என்ன தண்ணி எல்லாருக்கும் அந்த மாதிரி சப்ளையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இது திருக்கல்யாணம் முடிச்சு நாங்கள் கிளம்புறோம். மூணு நாள் இருந்துட்டு இந்த தி கல்யாணம் முடியாதவங்க இந்த திருக்கல்யாணத்தை அன்னைக்கு அவங்களுடைய ஜாதகத்தை வச்சா கண்டிப்பா அடுத்த வருஷம் உங்களுக்கு கல்யாணம் முடியும். இதுதான் நான் சொல்றது முருகரை பத்தி.
ஆ சரி.
ஆஹ்
இந்த கொ- குழந்தை வர்றதுக்கு எல்லாம் என்ன சொல்றீங்க?
குழந்தை வரத்துக்கு வந்து நாங்க எங்களுக்கு இதுதான் நடந்தது. அது குழந்தை வரத்துக்கு அவங்க எப்படி கேட்கறான்னு தெரியல. ஆனா அவரை நோக்கி வந்தா கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா என் பையனுக்கு ம அவன் மாலை போட்டிருக்கும் போது மறு வருஷம் வந்து உங்களுக்கு வந்து வாரிசு வரும்னு சொன்னாங்க. அதே மாதிரி எனக்கு வந்து பையன் என் பேரன் பிறந்தான். என் மகனுக்கு ஆண் குழந்தை பிறந்தது.
தலைவி இந்த அம்மா
ஆமா, அதனால பையன் அதே கா இவர் பேரே விட்டுருக்கேன், கார்த்திக் பாண்டின்னு சொல்லி என் பேரனுக்கு பேர் விட்டுருக்கேன்.
அப்படியாக்கா?
செய்யூர் தாலுக்கா புன்னமை கிராமத்தை சேர்ந்த ஆளு.
ம் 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 ஆ
சின்ன கிராமம் தான். எங்கள் ஊரில் ஒரு சிறிய கோயில் வச்சு நடத்தின்னு அப்படியே பூஜை பண்ணியிருந்தோம்.
ம்
சரி, அந்த அம்மா ஐயன் திருவிழா கல்யாணத்தை பார்க்கணுன்னு இன்னைக்கு மூணு நாளாக வந்து இங்கே திருவள்ளில் இருந்துட்டு பார்த்துட்டு போகிறேங்க ஐயா.
ம் ஆ
அருள் கட்சா போதும்.
ஐயா, இப்போ திருக்கல்யாணம் பார்த்தீங்களா எப்படி இருந்தது?
எல்லாம் பிரமாதமாக இருந்ததுங்க ஐயா.
முருகன் கூட்டங்கள் எப்படி இருந்தது?
கூட்டம்லாம் நிறைய கூட்டம்.
ம்
என்ன ஒன்று, கூட்டம் கடைசியாக முடிகிற நேரத்தில் தான் ஒரு அமுகலமாக வந்து.
வரலாறு காணாத கூட்டம் இந்த வருஷம்.
ஆ அதான்.
நீ போன வருஷம் வந்தீங்களா?
ஆ என்னங்க,
போன வருஷம் போன வருஷம் முருக முருகர் பார்க்க வந்தீங்களா திருச்செந்தூருக்கு?
இப்போ போன வருஷத்துக்கு நான் வரலங்க ஐயா. அந்த வருஷம் தான் திருக்கல்யாணத்தை பார்க்கணுன்னு இருந்தோம்.
திருக்கல்யாணம் எப்படி இருந்தது முருகரோட?
திருக்கல்யாணம் சந்தோஷமா இருந்துங்க ஐயா.
ம் மக்கள்லாம் எப்படி இருந்தாங்க?
ம்
மக்கள்லாம்
மக்கள்லாம் எல்லாம் அமைதியாக தான் இருந்து பார்த்தாங்க.
ம்
கடைசி நேரத்தில் தான் ஒரு விமர்சனம்.
முருகரை பார்த்தாலும் மக்கள் சந்தோஷப்பட்டாங்க.
ஆமாம் ஐயா, எனக்கு முருகர் அருள் கொடுத்தாரு ஐயா.
அப்படியா?
ஆமாம், சேவல் வடிவத்தில் வந்து என் மேலே வந்து நின்று பார்த்துட்டு.
உங்களுக்கு அருள் காப்பாத்தாரு.
ம் ஐயா, திருக்கல்யாணம் முடிஞ்சு மண்டபத்துள்ள போனேன்.
திருக்கல்யாணம் முடிஞ்ச பிறவா? ஆ
உள்ளேருந்து வந்தார் ஐயா.
ம்
அவர் உருவத்தில் வந்து எனக்கு அருள் வாக்கு கையில் நின்று.
ம் சரி, அவர் நல்லது நடக்கும் இப்போ.
ஆமாம் ஐயா.
ம் மிக்க நன்றி ஆ
ஐயா வணக்கங்க ஐயா.
முருகன் அமைந்திருக்கிறது என்றால் நம்ம தம் மதுரை தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமை.
ம்
அவ்வளவு ஒரு சிறப்பான கோயில். ஆறுபடை வீடுலேயும் எல்லா மனுஷரையும் தாங்கக்கூடிய சக்தி, வரவழைக்கக்கூடிய சக்தி, கோடிக்கணக்கான பல கோடிக்கணக்கான மக்கள் சந்தித்து அவரை தரிசிக்கக்கூடிய ஒரே முதல் தலம், விஸ்தாலமான தலம், எல்லா இதுவும் உண்டு. இவர் வருஷம் வருஷம் வருவோம். இவர் அருளுக்காக இவர்கிட்ட வந்து எந்த இது கேட்டாலும் இல்லை என்று போவதில்லை. கேட்ட உடனே நம்ம வீடுக்கு போனோடனே எதுவுமே நல்ல நல்ல விஷயம் நடக்கும். இதெல்லாம் போக அந்த கடல், கடலை பார்த்து கடலை அளக்க ஆண்டவனால் தான் முடியும். ஆனால் நம்ம முருகன் நம்ம மதுரை தமிழ்நாட்டில் இருந்து நம்ம மக்களை எல்லாம் ஆறு படையில் சிறப்பான திருப்பரங்குன்றம் முதல் படை வீடாக இருந்தாலும் இந்த மக்களை அவர் வந்து தங்கரிக்க முடியவில்லை. அங்கேயும் போயிருக்கேன். திருத்தணியோ பழனியோ, இந்த திருச்செந்தூர் அலைகடலாக இருந்தால் அந்த மக்கள் நேற்று அந்த கூட்டத்தை பார்த்தா கடலே தெரியல, மக்கள் தான் கடலாக இருந்தாங்க. அவரை தரிசிக்க நமக்கு ஆயுள் உண்டு, நினைச்சது நடக்கும். எல்லாரும் கண்டிப்பாக வரணும்.
சூரசம்ஹாரம் எப்படி இருந்தது? சூரசம்ஹாரம் எப்படி இருந்தது?
சூரச சூரசம்பாரம் சொல்ல முடியாத அளவுக்கு மதுரையில் சித்திரை திருவிழா ஒன்று நடக்கும்.
ம்
அதுக்கடுத்து இந்த திருவிழா தான் எனக்கு பெருமை வாய்ந்த திருவிழா, கண்கொள்ளாத காட்சியும் கூட.
ஓ சரி.
மற்ற மதுரை சித்திரை திருவிழா வந்து பெருவிழா, சித்திரை பெருவிழா.
ம் ம்
அதே பெருவிழா இந்த திருச்செந்தூர் முருகன் சந்நிதியில சூரசம்ஹார திருவிழா.
எத்தனை வருஷமா வாரியா?
நான் ஒரு அஞ்சு வருஷமா வர்றேன்.
அஞ்சு வருஷமா வாரீங்களா?
ஆமா, திருப்பரங்குன்றம் போவேன்.
ஆ.
இங்கேயே வந்து ஒன்பது நாள் ஆச்சு.
ம்
போன செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து இங்கேயே தங்கி இருந்து, மதுரை மாவட்டம் நான் தங்கி இருந்து திருக்கல்யாணம் முடிச்சு இனிமே தான் மதுரை மா திரும்புவேன்.
ம் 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 சரி. ம் ம்
முருகனுக்கு சாப்பிட்டுட்டு மொய் கோடிக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம், அறுசுவை அன்னதானத்தோட போடுறார்.
அப்படியா?
அறுசுவை பாயாசம், அப்பளம், வடை, சனங்கள் பெருசா எது இல்லைன்னு மயங்க விடாம தண்ணி என்ன அது என்ன, இந்த ஊர் சனங்கள் இந்த முருகனுக்காக வர்ற மக்களுக்காக எவ்வளவு தர்மம் பண்றாங்க.
ம் ம் ம்
இது மாதிரி ஒரு தர்மத்தை நான் எந்த கோயிலையும் பார்த்ததில்லை.
ம்
மன நிறைவான தர்மம்.
இப்ப எல்லாரும் இந்த முருகன் கோயில் வர சொல்றியா?
கண்டிப்பா வரணும். திருச்செந்தூர் முருகனை வந்து தரிசிக்கணும், கஷ்டங்களை போக்கணும், செல்வங்களை கொடுப்பார்.
செல்வம் கொடுப்பார்.
கண்டிப்பா.
ஆ.
நாம என்ன நினைச்சு திருச்செந்தூர் வந்தோமோ அவர் கிழக்கு கடலை பார்த்து நிற்கிறவர் நம்ம மனதை பார்த்து நிற்பார்.
ஆ.
வர திருவிழா நாட்களில் நாம தூங்கினாலும் வரும் மக்களை அவர் தூங்காமல் முழிச்சிருந்து நம்ம என்ன மனசுல கேட்கிறோமோ தூங்கவே மாட்டார்.
ம்.
ஆறு நாள் திருவிழாவுக்கும் ஒரு வாரம் கண்டிப்பாக. இனிமே திருக்கல்யாணம் முடிஞ்சு அவர் நிம்மதியாக தூங்குவார். அவருக்கு தூக்கம் கிடையாது, கண்டிப்பா கிடையாது.
ம்
வர்ற மக்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத நம்ம சொல்ல சொல்ல கேட்டு தூங்குவார்.
ம்
அது மாதிரி தரிசனமும் ஃப்ரீ தரிசனம், ரூபா தரிசனம் எல்லாம் சமமா இருக்கிறவங்க இல்லாதவங்க அன்னதானத்துக்கும் சரி, கோயில் தரிசனத்துக்கும் சரி, எல்லாம் சம கோலா நடந்து கொண்டது.
ம்
நூறுரூவா தரிசனம் கிடையாது, எல்லாரும் ஒன்றா தரிசனம் பண்ணோம். அதே மாதிரி அன்னதானத்துக்கும் எல்லாரும் ஒரே நிலை சமமா சீரு சிறப்புமா எந்த சேதமும் இல்லாம, எத்தனையோ கூட்டத்துக்குள்ள என்னென்னமோ நடக்குது, எந்த இதுவும் இல்லாம மக்கள் நிறைவடைந்து எல்லாரும் போய்கிறோம்.
ம் ஆ சரி.
சரி, இந்த கல்யாணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? முருகர் கல்யாணத்தை
ரொம்ப திருப்தியா இருக்கு.
நீங்க எத்தனை நாள் விரதம் இருந்தீங்க, என்ன மாதிரி சொல்லுங்க.
ஏழு நாள் மௌன விரதம் இருந்தேன். ஒரு வேளை சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி இருந்தோம். எல்லா இடத்துலையும் போகும்போதெல்லாம் எல்லாமே பாசிட்டிவாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இந்த முருகரை இப்போ முருகரை வேண்டி வந்திருக்கீங்களா? நீங்க என்ன நினைச்சிட்டு வந்திருக்கீங்க, என்ன நினைக்க போறீங்க, அதை சொல்லுங்க.
நாங்கள் வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆகி பதினாலு வருஷம் ஆகுது. அதனால எங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்காக வந்திருக்கோம்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இந்த கல்யாணம்
கல்யாணம் வந்து இது
சொல்லுங்க. நீங்க ஒண்ணு பாருங்க, நீங்க கல்யாணம் எப்படி நடந்தது இன்னைக்கு?
ரொம்ப பிரமாதமாக நடந்துச்சு. பொண்ணு அழைப்பு, மாப்பிள்ளை அழைப்பு எல்லாமே பார்த்தோம் நாங்கள். இதுதான் நாங்கள் பார்க்கறது ஃபஸ்ட் டைமு. ஆனால் ரொம்ப வருஷமாக வந்துட்டுருக்கோம். இந்த வாட்டி தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கணும். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
உங்க பேரு?
என் பேர் உதயச்சந்திரிகா வெங்கடேஷ்.
வாரம் வாரம்.